திருவள்ளூர் மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்தி நானூறு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். மக்களுக்கு ஆதரவாக செயல்படும் அரசுக்கு மக்களுக்கு துணை நிற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை துவக்கிய விழா திருவேற்காடு பகுதியில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், எம்பி சசிகாந்த் செந்தில் மற்றும் எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் முன்னூற்றி முப்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு முடிக்கப்பட்ட திட்டப்பணிகளையும் ரூபாய் நூற்றி முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளையும் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். காணொலி காட்சி வாயிலாக திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் உள்ள ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சத்துணவு கூடம் பல ஆண்டுகளாக இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்த நிலையில் புதிதாக சத்துணவு கூடம் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு பயனாளிகளுக்கு சுமார் ஆயிரம் கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் மற்ற மாவட்டங்களில் இல்லாத சிறப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பூந்தமல்லி ஆகிய தொகுதிகளில் விளையாட்டுத்துறை சார்பில் மினி ஸ்டேடியத்திற்கு அடிக்கல் நாட்டியுள்ளதாகவும், அதேபோன்று பட்டா இல்லாத மக்களுக்கு பட்டா வழங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ரேஷன் கார்டு வாங்குவதற்கு மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். ஆனால் தற்போது உங்களுடன் முதலமைச்சர் திட்டத்தின் மூலம் அதிகாரிகளை மக்களை சந்தித்து பிரச்சனைகளை தீர்வு கண்டு வருகின்றனர் என்றும், தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும், ஒரு சில பேருக்கு உரிமைத் தொகை வரவில்லை என்ற கோரிக்கை வந்த நிலையில் அதனையும் சரி செய்து டிசம்பர் பதினைந்துக்குள் முழுவதுமாக மகளிர் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், மகளிர், ஏழை எளிய மக்கள் என பல்வேறு தரப்பினருக்கும் இந்த அரசு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும், மக்களுக்கு ஆதரவாக உள்ள அரசிற்கு மக்களும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைய மக்கள் உறுதுணையாக நிற்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சீரிய தலைமையில் ஊரக வளர்ச்சித்துறையுடைய பல்வேறு கட்டிட அமைப்பிலே புதிய கட்டிடங்களை திறக்கின்ற இந்த நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இன்று ஆவடியிலிருந்து திட்டப்பணிகளை செய்திருக்கிறார். அந்த காணொலியின் வாயிலாக திறக்கின்ற கட்டடம் புட்லூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புட்லூரில் இன்று சமையல் அறையை இந்த புதிய கட்டிடத்தை திறந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாடு மக்கள் சார்பாகவும் இந்த புட்லூர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஆ சரி சார், பிடிங்க ஐயா. அப்படியே பிடிங்க, அப்படியே இங்கே பாருங்க சார். அப்படியே இருங்க. நான் சொன்னோன்னே கட் பண்ணுங்க. பிடிங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ, கட் பண்ணுங்க சார். அப்படியே உள்ள வாங்க.
புட்லூர் பஞ்சாயத்து நடுநிலைப் பள்ளியில் சமையலறை மிகவும் சிரமமாக இருந்தது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் கீழ் சத்துணவு அமைப்பு கூடம் திறந்து காணொலி மூலமாக திறந்து வைத்தது. அதே போல் புட்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலும் திறந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளுக்கும் பள்ளியின் வளர்ச்சிக்கும் முன் நிகழ்வாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பாடுபட்டு வருகிறார். இன்று ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக சத்துணவு கூடத்தை மற்றும் பல்வேறு அரசு கட்டிடங்களையும் இன்று திறந்து வைக்கின்ற நிகழ்வில் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் சீரிய வழியிலே தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஆவடியிலிருந்து காணொலியிலே திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரசு கட்டிடங்களை இன்று திறந்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புட்லூர் இந்த கிராமத்தில் சத்துணவு கூடம் சிதிலமடைந்திருந்த நிலையில் உடனடியாக அதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மாணவர்கள் படிக்கின்ற இந்த மாணவருடைய நலன் கருதி இந்த சத்துணவு கூடத்தை துரித முறையில் அதிரடியாக இன்று கட்டி முடித்து இன்று திறந்து வைத்திருக்கின்ற காணொலி வழியாக திறந்து வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சத்துணவு கூடம் என்பது காலை சிற்றுண்டி ஏழை எளிய மாணவர் ஆரம்ப கல்வியினுடைய மாணவருடைய தரத்தை உயர்த்த திறனை உயர்த்த, வலிமையேற்ற காலை சிற்றுண்டியும் இதே இடத்திலே சமையல் கூடத்தை ஒரு பகுதியாகவும், மறுபகுதி சத்துணவு கூடம், மதிய சத்துணவு கூடத்தையும் ஒரு சேர இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.